அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன கதை. இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அதுல ஒரு நண்பர் வந்து டெய்லர், ஒரு நண்பர் டெய்லர், இன்னொரு நண்பர் வந்து வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்காக முடிவு பண்ணியிருக்காரு. வெளிநாட்டுக்கு போகும்போது இந்த டெய்லர் நண்பர்கிட்ட போய் கேட்குறாரு, நான் வெளிநாடு போறேன், உனக்கு ஏதாவது பரிசு பொருள் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்னுடைய கத்திரிக்கோல், பொதுவா அவங்களுக்கு என்ன பிடிக்கும், கத்திரிக்கோல், ஊசி, இந்த மாதிரியான பொருள் தானே தேவைப்படும் டெய்லருக்கு. அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய கத்திரிக்கோல் வந்து பழுதடைஞ்சிருச்சு, நீ வெளிநாட்டுல இருந்து வரும்போது எனக்கு ஒரு நல்ல கத்திரிக்கோல் ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த நண்பரும் சரின்னு போயிடுறாரு. போயிட்டு திரும்ப வரும்போது ஒரு கத்திரிக்கோலோட வந்து தன்னுடைய நண்பரை சந்திச்சு அந்த கத்திரிக்கோலை கொடுத்துட்றாரு. இந்தா நீ கேட்ட கத்திரிக்கோல் அப்படின்னு சொல்லி. அதை வாங்கின நண்பரும் அதை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பி அந்த கத்திரிக்கோல் கொடுத்த நண்பர் வந்து வராரு. நம்ம கொடுத்த பரிசு பொருள் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக வராரு. வந்து பார்க்கும்போது அவர் வரும்போது கடையில் அவர் வேலை மும்முரமாக அந்த டெய்லரோட வேலை நடந்துகிட்டே இருக்கு. கீழே துணியை போட்டு வெட்டிட்டு இருக்காரு. வெட்டிட்டு கத்திரிக்கோலை அங்கேயே போட்டுறாரு. அவர் போக வர நடந்துக்கிட்டும் இருக்காரு. ஆனால் அவர் அந்த கையில வச்சிருக்கிற ஒரு ஊசியை மட்டும் தன்னுடைய இந்த பாக்கெட்ல வந்து குத்தி வச்சிடுறாரு. போகும்போதும் அந்த காலில் இடிபடுது, வரும்போதும் காலில் இடிபடுது அந்த கத்திரிக்கோல். இதை பார்த்த உடனே நண்பருக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. நம்ம கஷ்டப்பட்டு தேடி ஒரு கத்திரிக்கோலை வாங்கிட்டு வந்து கொடுத்தா இவர் என்ன பண்றாரு, கீழே போட்டு மிதிக்கிறாரே அப்படின்னு சொல்லி வருத்தமாயிருச்சு. ஆனா ஒரு ஒரு ரூபாய் மதிப்புள்ள அந்த ஊசியை மட்டும் அவ்வளோ பத்திரமா வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பரை கூப்பிட்டு கேட்கவே செஞ்சுட்டாரு. ஏண்டா நான் கஷ்டப்பட்டு உனக்காக ஒரு கத்திரிக்கோல் தேடி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், ஆனா நீ என்ன பண்ற, அதை கீழே போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் மிதிச்சுட்டே இருக்க, இது ஆனா ஒரு ரூபாய் விலை இருக்கிற அந்த ஊசியை மட்டும் அவ்வளோ பத்திரமா வச்சிருக்கியே அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த க அவர் அந்த டெய்லர் சொன்னாரு, கத்திரிக்கோலோட வேலை என்ன, வெட்டுறது இல்லையா, ரெண்டா ஒரு ஒன்னா இருக்கிற துணியை ரெண்டா வெட்டிரும். ஊசியோட வேலை என்ன, ஊசியோட வேலை என்ன, அது தைக்கிறது. ரெண்டா இருக்கிற துணியை ஒன்னா சேர்ந்து தெ தைக்கும். ஆனா கத்திரிக்கோல் என்ன பண்ணுது, ஒரு துணியை ரெண்டா வெட்டுது. அப்போ எப்பவுமே வந்து பிரிக்கிற வேலையை தான் கத்திரிக்கோல் செய்யுது, சேர்க்கிற வேலையை எது செய்யுது, ஊசி செய்யுது. அப்ப நாமளும் அதே மாதிரி தான் என்ன பண்றோம், பிரிக்கிற வேலையை செய்யவே கூடாது. எப்பவும் கத்திரிக்கோல் மாதிரி பிரிக்கிற வேலையை செய்யக்கூடாது. எந்த மாதிரி இருக்கணும், ஊசி மாதிரி சேர்க்கிற வேலையை தான் நம்ம செய்யணும். அப்பதான் வந்து என்னன்னா மற்றவங்க சண்டை போட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றோம், இன்னும் சண்டையை அதிகப்படுத்தி அவங்க ரெண்டு பேர்த்த பிரிச்சிடுறோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாம ரெண்டு பேர் எதுக்காக சண்டை போட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவங்கள வந்து ஒன்று சேர்க்கிற ஊசி மாதிரி நாமளும் அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்க்கணும். அதனால கத்திரிக்கோல் மாதிரி இருக்காம நாம என்ன என்ன மாதிரி இருக்கணும், ஊசி மாதிரி ஒன்று சேர்க்கிறவங்களா நாம இருந்தோம் அப்படின்னா இந்த நாள் மட்டும் இல்லை எல்லா நாளும் இனிய நாளா இருக்கும். நன்றி, வணக்கம்.